ஒரு சில நபர்களினுடைய களப்பணியை, சமூக பணியை அடையாளப்படுத்தும் விதமாக ஒரு சில நபர்களை இந்த மேடைக்கு அழைக்க இருக்கின்றோம். நம்மளுடைய சிறப்பு விருந்தினர்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவார்கள். முதலாவதாக எத்திராஜ் கல்லூரியினுடைய சிறப்பான செயல், எத்திராஜ் கல்லூரியின் சார்பாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நபரை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
சொல்லுவார், அந்த டைம் போடணுமா?
அடுத்ததாக இங்க நான் அழைக்கக்கூடிய கல்லூரி வந்து எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு. ஏன்னா நார்த் சைட்ல இருக்கக்கூடிய கல்லூரி, நான் படிச்ச கல்லூரி பாரதி மகளிர் கல்லூரி. என் யூஜியும் நான் அங்கே தான் முடித்தேன், என் பிஜியும் நான் அங்கே தான் முடித்தேன். நான் ஒரு எக்கனாமிக்ஸ் ஸ்டூடெண்ட். அதை ரொம்ப பெருமையாக தெரிவிச்சுக்கிறேன். கல்லூரியில் பாடம் மட்டுமல்ல, அரசு கல்லூரியால் மேடை ஏறி பேசவும் முடியும், பரிசை தட்டிக்கிட்டு போக முடியும்னு எனக்கு சொல்லிக் கொடுத்த என் கல்லூரியின் சார்பாக, பாரதி மகளிர் கல்லூரியின் சார்பாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நபர்களையும் அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். எத்திராஜ் காலேஜ் பாரதி மகளிர் காலேஜுக்காகவும் கை தட்டலாம், தப்பில்லை. பாரதி காலேஜ் எத்திராஜ் காலேஜுக்காகவும் கை தட்டலாம், தவறில்லை. ஏன்னா நம்மளாம் ஒன்று மண்ணுமா இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸ் எல்லாம் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கோம். மேடைக்கு வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் நம்முடைய ஆசிரியர்களுக்காக. எத்திராஜ் கல்லூரி ப்ரொஃபசர்ஸ் வந்திருக்கீங்களா மேம்? எத்தி ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்கீங்களா? கை தூக்குங்க. வந்திருக்காங்களா மேம்? அடுத்ததாக இவர்களுடைய மாணவர்களோடு சேர்ந்து செய்யக்கூடிய சிறப்பான களப்பணிக்காக காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு மரியாதை செலுத்தும் தருணம். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். பிடபிள்யூசிடா, அடுத்து எத்திடா அப்படின்னு நம்ம எத்திராஜ் காலேஜ் ப்ரொஃபசர்ஸும் அங்க இருக்காங்க. நான் பேசுறது கேட்கலையா மேம்? கேக்குதுங்களா? அப்புறம் ஏன் மேம் வரல? Okay ma'am, please welcome ma'am. வாங்க. எத்திடா. ஓ, மைக் சார் இருந்தாங்க, சார் வந்துருவாங்கன்னு நினைச்சிருக்காங்க. இது சாருக்கான தருணம் முடிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து ப்ரொஃபசர்ஸ் நம்ம மேம்ஸ்க்கான தருணம். ஒரு நல்ல கைத்தட்டல் கொடுத்துடலாம். அடுத்ததாக
ஓப்பன் ஆடியோ.
நன்றி. அடுத்ததாக மலைவாழ் மக்களினுடைய மேம்பாட்டிற்காக தன்னுடைய உழைப்பையும் தன்னுடைய பொன்னான நேரத்தையும் மிகச்சிறப்பாக செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய, சிறப்பான செயல்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஃபாதர் தாமஸ் சார் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக இம்மேடையில் அவருக்கு மரியாதை செலுத்துவதில் பெருமிதம் கொள்கின்றோம். வி.கே. சந்திரன் ஐயா அவர்கள், பாலம் கல்யாண சுந்தரம் ஐயா அவர்கள், ரமேஷ் கண்ணா அவர்கள் இணைந்து மரியாதை செலுத்துகின்றார்கள். வருகை புரிந்திருக்கும் ஃபாதர் தாமஸ் அவர்களுக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம். ஃபாதர் தாமஸ் அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நன்றி. அடுத்ததாக பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடு இவையெல்லாம் அடிப்படை. அவற்றிற்கு மேலே நம்ம வளரணும் அப்படின்னா அறிவியல் பூர்வமாக நம்ம வந்து வளரணும். ஸோ இந்த சயின்டிஃபிக் டெம்பர் அப்படின்ற ஒரு விஷயத்தினுடைய நாலேஜையும் அதை பற்றிய ஒரு அவேர்னஸையும் தமிழ்நாடு சயின்ஸ் ஃபாரம் சார்பாக சென்று மிகச் சிறப்பாக இதற்காக பணியாற்றிய ரெண்டு ப்ரொஃபசர்ஸை இப்போ நம்ம மேடைக்கு அழைக்க போகிறோம். முதலாவதாக ப்ரொஃபசர் டாக்டர் பி சாந்தகுமாரி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக இம்மேடையில் அவருக்கு மரியாதை செலுத்த விரும்புகின்றோம். அடுத்ததாக டாக்டர் சுரேஷ் பாண்டி அவர்களையும் அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். நாமக்கல் கவிஞர் அவர்களுடைய பேரன் திரு எச் நடராஜன் சார் அவர்களோடு இணைந்து இந்த நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. அவரையும் அன்போடு அழைக்கின்றோம். இருக்கீங்களா? திரு சிவகுமார் சார் இருக்கீங்களா? திருப்பூர் சிவகுமார் சார். அறிவியல் பூர்வமாக செயல்பட்டு நமக்கு பெருமை தேடி தந்த இருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு முறை அவர்களுக்காக ஒரு நல்ல கரவொலி எழுப்பலாம்.
விருதினை வழங்கி சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கும் மனம் நிறைந்த நன்றி. காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷனுடைய இந்த 15ஆம் ஆண்டு விழாவினை சிறப்பித்து தந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மதிய உணவு தயாராக இருக்கின்றது, மதிய உணவு எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு முன்பாக சிவகுமார் சார் வந்துட்டார். ஒரு நல்ல கைதட்டல் கொடுத்துடலாம். என்னடா பாதியிலேயே முடிகிற மாதிரி இருக்கே, முழுமைத்தன்மை இல்லையே அப்படின்னு நினைச்சேன். JK group of கம்பெனிஸின் மூலமாக நாட்டினுடைய மக்கள் பணிக்காகவும் சமூக அக்கறையோடையும் மிகச் சிறப்பாக அங்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த CSR அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, சோசியல் சமூக அக்கறைக்காக செலவிடக்கூடிய அந்த தொகையை மிக சிறப்பாக பயன்படுத்தி பல பேர் வாழ்க்கையில மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய JK group of கம்பெனியின் சார்பாக சிவகுமார் சார் அவர்களுக்கு நம்மளுடைய காந்தி வேர்ல்ட் ஃபவுண்டேஷன் சார்பாக மரியாதை செலுத்தும் தருணம் இது. ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுக்கலாம். ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் சரி, தொழிலுக்கும் சரி, தன்னுடைய குடும்பத்தினுடைய பொறுப்பு எப்படி முக்கியமோ சமூக அக்கறையும் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த சமூக அக்கறையை CSR மூலமாக தான் இப்போ எல்லோருமே வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ அதில் பெஸ்ட்டாக செயல்பட்டு இந்த வருடத்திற்கு மிக சிறப்பான கம்பெனின்ற பெயர் எடுத்திருக்காங்க. ஸோ சிவகுமார் சாருக்கு எங்களுடைய மனம் நிறைந்த வாழ்த்துகள். நன்றி. இப்போதான் நிகழ்ச்சி முழுமையாக அப்படியே இந்த பகுதி நிறைவடையுது அப்படின்ற ஒரு மன திருப்தி. இந்த மன திருப்தியோடு மீண்டும் ஒரு முறை நம்முடைய மரியாதைக்குரிய ராட்டை கருணாகரன் ஐயா அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க. நம்முடைய பாரதத்தினுடைய அஸ்திவாரம், அதனாலதான் நம்ம புத்தகங்களையும் நூல் அப்படின்னு நம்ம சொல்றோம். உடல் மானம் காப்பது இந்த நூல், மனதினுடைய மானம் காப்பது நாம் படிக்கக்கூடிய நூல். இந்த இரண்டிற்குமான ஒரு இடமாக தான் இந்த அரங்கம் அமைஞ்சிருக்கு. இந்த அரங்கத்தை நிறைவாக நிறுத்தி கொண்டிருக்கக்கூடிய கருணாகரன் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியின் இப்பகுதியிலிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
மருத்துவர் பற்றி பேசுவார். வாருங்கள் புத்தக ஆசிரியர் அவர்களே.
I have to mention the presence of Miss Nana Amin. She's a councillor for one of the wards in UK. And I have to mention, I skipped out because of the bright light. I can share one instance many years ago. Nawabzada's family and I, my family were dining. We were having lunch together. And then suddenly he got up and went out. He ran out. I was wondering what happened. So I rushed out as well with him. And then he was trying to get a stick, and he then pulled out a little bug from the swimming pool there. And then it was struggling to come out. It was stuck in the water. That speaks a lot about who he is. And then sure enough, in a few minutes, it was a cloudy day, there was another bug, and he again rushed outside and pulled it out again. So this speaks a lot about this family. We all know that it's a philanthropic family which does so many good things, and they do it so gracefully for the community and everyone at large. Thank you so much for being here today, sir.